மாதிரி வாக்குப்பதிவு முடிவடைந்தவுடன் வாக்குப்பதிவு இயந்திரத்தை முத்திரையிடுவதற்காக இந்த தேர்தலிலிருந்து மாடிஃபைட் கிரீன் பேப்பர் சீல் என்கிற புதிய முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது மாற்றியமைக்கப்பட்ட பச்சைத்தாள் முத்திரை அதாவது மாடிஃபைட் கிரீன் பேப்பர் சீல் இளஞ்சிவப்பு ஒட்டுத்தாள் முத்திரை அதாவது மாடிஃபைட் பிங்க் பேப்பர் சீல் மற்றும் ஸ்பெஷல் டேக் முதலில் வாக்குப்பதிவு இயந்திரத்தை ஆஃப் செய்துவிட வேண்டும் அதன் பிறகு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் கண்ட்ரோல் யூனிட்டில் உள்ள ரிசல்ட் கம்பார்ட்மெண்ட் பட்டனை திறந்து அதற்கென தனியாக தயாரிக்கப்பட்ட மாடிஃபைட் கிரீன் பேப்பர் சீலை அதன் உள்ளே நுழைக்க வேண்டும் அந்த தாளில் மேல்புறம் பச்சையாகவும் கீழ்புறம் இளஞ்சவப்பு நிறத்திலும் இருக்கும் படத்தில் காட்டியுள்ளபடி சரியாக வைக்க வேண்டும் பச்சை நிறத்திற்கு மேலே ஏ எழுத்து கொண்ட ஸ்டிக்கரும் இளஞ்சிவப்பு நிற பட்டனுக்கு கீழே பி கொண்ட ஸ்டிக்கரும் இருக்கும் வண்ணம் மாடிஃபைட் கிரீன் பேப்பரை ரிசல்ட் கம்பார்ட்மெண்டில் இரண்டு பக்கமும் தெரியும் வண்ணம் வைத்து ஸ்பெஷல் டேக் கொண்டு சீல் இட வேண்டும் அந்த ஸ்பெஷல் டேக்கின் நம்பரை குறித்து வைத்துக் கொண்டு அதன் மீது பிரிசைடிங் ஆஃபீஸர் கையொப்பமிட வேண்டும் மேலும் அதில் வாக்குப்பதிவு முகவர்கள் ஒரு சிலர் கையொப்பமிட வேண்டும் அதன் பிறகு அதனை முறையாக கட்டி அரக்கு கொண்டு சீலிட வேண்டும் இந்த டேக் க்ளோஸ் பட்டனை மூடாதவாறு ஸ்பெஷலாக தயாரிக்கப்பட்ட டேக் ஆகும் டேக் சீலிடும்போது நூல் இறுக்கமாக இல்லாமல் சரியான அளவில் கட்டி மீதமுள்ளதை கட் செய்துவிட்டு க்ளோஸ் பட்டனை மூடாதவாறு அதில் பொருத்தி ரிசல்ட் கம்பார்ட்மெண்டின் வெளிப்புற கவரை க்ளோஸ் செய்துவிட வேண்டும் இப்பொழுது ரிசல்ட் கம்பார்ட்மெண்டின் மேல்புற மூடியையும் அட்ரஸ் டேக் கொண்டு சீலிட வேண்டும் சீலிடுவதற்கு முன்பு அட்ரஸ் டேக் எண்களை குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும் பின் அந்த அட்ரஸ் டேகில் கேட்கப்பட்டுள்ள விவரங்களை முறையாக பூர்த்தி செய்த பிறகு அதில் ப்ரிசைடிங் ஆஃபீஸர் கையொப்பமிட வேண்டும் அதன் பிறகு அதனையும் அரக்கு கொண்டு சீலிட வேண்டும் இதிலும் நூலின் அளவை சரியான அளவில் கட் விட வேண்டும் அதன் பிறகு அந்த மாடிஃபைட் கிரீன் பேப்பரில் உள்ள ஏ பகுதியை கீழ்ப்புறமாக மடித்து ஒட்டிய பிறகு பி பகுதியை மேற்புறமாக மடித்து ஒட்ட வேண்டும் பி பகுதியை ஒட்டிய பிறகு அதன் அருகில் எண்கள் காணப்படும் அதில் பிரிசைடிங் ஆபீசரும் வாக்குப்பதிவு முகவர்களும் கையொப்பமிட வேண்டும் அதே போன்று இம்முறை சீல் என்னும் முறை கிடையாது அதற்கு பதிலாக மாடிஃபைடு பிங்க் பேப்பர் சீல் ஸ்டிக்கர் முறையில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது அந்த மாடிஃபைடு பிங்க் பேப்பர் ஸ்டிக்கர் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கும் அதில் உள்ள இடதுபுறம் இருக்கும் ஸ்டிக்கர் பகுதியை பிரித்து ரிசல்ட் கம்பார்ட்மெண்டின் மேல்புற மூடியை திறக்காவண்ணம் அதன் இடது பக்கம் மாடி பிங்க் பேப்பர் ஸ்டிக்கரின் கோட் மேலே தெரியும் வண்ணம் ஒட்டிவிட வேண்டும் அதே போன்று மாடிஃபைட் பிங்க் பேப்பர் ஸ்டிக்கரின் வலது பக்கம் இருக்கும் ஸ்டிக்கர் பகுதியை பிரித்து அதன் கியூஆர் கோட் மேலே தெரியும் வண்ணம் ஒட்டிவிட வேண்டும் அந்த இரண்டு ஸ்டிக்கர்களிலும் பிரிசைடிங் ஆபீசர் கையொப்பமிட வேண்டும் இந்த மாடிஃபைட் கிரீன் பேப்பர் சீல் என்கின்ற புதிய முறையின்படிதான் வாக்குப்பதிவு இயந்திரத்தை முத்திரையிட வேண்டும் விவிபேட் டிராப் பாக்ஸில் எவ்வித பேப்பர் ஸ்லிப்புகளும் இல்லை என்பதை உறுதி செய்து டிராப் பாக்ஸ் கவரை மூடி முத்திரையிட வேண்டும்